ஓம் நம சிவாய சிவாய நமகா சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இன்று ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்று பார்த்தால், தினமும் நீங்கள் சொல்ல வேண்டியது இந்த விஸ்வாவசு வருஷம் மு முழுவதாக வேல்வேல் குழந்தவேல் வேல்வேல் குழந்தவேல் அண்டத்தை காத்தரும் அக்காரக்கனியே போற்றி என்று சொல்லி வாருங்கள். இப்படி இந்த ஆடி மாத சூரியனுடைய பெயரை நன்றாக ஓத கற்றுக்கொள்ளுங்கள். ஓம் தத்புருஷாய வித்மகே கோடி பிரகாசாய தீமகி தன்னோ ஸ்ரீ ரவி சூரியமூர்த்தி பிரச்சோதயாத். இதனுடைய பலன்களை சொல்லி எண்ணில் அடக்க முடியாத நல்ல பலன். அந்த சூரிய பகவானுடைய ஆசிகள் அப்படியா அப்படியே கிடைக்கும். காபந்து சக்தி காபந்து நம்மை த காத்து கொள்வதற்கு ஒரு அற்புதமான நல்ல நாள் வந்து கொண்டிருக்கிறது. ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வாசுதேவ பிரம்ம முக்தி நாள் என்று சொல்வார்கள். பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை. எல்லோரும் குறித்து கொள்ளுங்கள். இதை ஏனோ தானோ என்று தயவு செய்து விட்டு விடாதீர்கள். நமக்கு காலமானது மிக மிக பொன் போன்றது, முக்கியமானது. கும்பகோணம் நாச்சியார் கோவில் கூத்தாநல்லூர் அருகிலே உள்ள தேதியூர், நம்ம கேலண்டர் தேதின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தேதிகள் பிறந்த ஊர் தேதியூரில் பிறந்து அதே ஊரிலே உலக ஜீவன்களிடையே அப்படியே எல்லோருடன் தூய அன் அன்பை மட்டும் ஊட்டும் பக்தி மார்க்கத்தை அதிகரித்து விருத்தி செய்ய சந்நியாசத்தை ஏற்ற எல்லாரோடையும் சேர்ந்துக்கிட்டு சாமியாரை புகழ சந்நியாசம் வாங்கலை. அப்படி மனுஷனுக்குள்ளேயே ஒரு தபஸ்வி இருந்தார். தபோ வலிமை நிறைந்த சக்தி வாய்ந்த ஒரு ஒருவர் இருந்தார். அவரை பார்ப்போம். கஞ்சனூரிலே பிறந்தார். அவர்தான் ஸ்ரீ மகா யோகியான ஸ்ரீ ஹரதத்தாரின் அம்சங்கள் அப்படியே பலவற்றை இவரும் பெற்றுக்கொண்டு தன்னிடம் பெற்றுக்கொண்டு அந்த சத்குருவை தேடி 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 இந்த உலகெங்கும் அப்படியே சுற்றி சுற்றி வந்து தஞ்சாவூர் அருகிலே உள்ள கோவிலடி கிராமத்திலே தனக்கு உரிய சத்குருவை கண்டுபிடித்தார். தீட்சையும் பெற்றார். இந்த உலக மனிதர் ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் குருவை தேடும் ஆன்மீக பயணமாக இருக்க வேண்டும் என்றுதான் மகான்கள் சொல்லுகின்றார்கள். ஞானபத்திர கிரந்தம் சொல்லுகிறது. குருவை அடைவதே இந்த பூலோக மானுடராகிய நமது ஒவ்வொருவரின் வாழ்க்கை லட்சியம், லட்சியம், லட்சியம். அந்த உண்மையை உணர்ந்து சத்திய பலத்தோடு வாழ்ந்தால் சத்குருவை நீங்கள் இப்பொழுதே இந்த பிறவியிலேயே, ஏன் இன்றே கூட நீங்கள் அடைய முடியும் என்பதை உணர்த்திய மகான்தான் அவதூதாராய் வாழ்ந்து, அவதூர்னா ஒன்றுமே கிடையாது உடம்புல, அடையில்லாமல் வாழ்ந்தவர். அப்படி அவதூதராய் வாழ்ந்து இல்லறம் துறவரம் மற்றும் எந்த பக்தி மார்க்கத்திலும் என்ன தேவை? சக்தி வழிபாடு அவசியமானது. அம்பாள் வழிபாடு உபாசனையானது மிக மிக அவசியமானது என்பதை சொல்லிக் கொடுத்து அதை எல்லோருக்கும் உணர்த்தும்படியாக இவர் ஸ்தூல அப்படியே மனுஷ வடிவில் அவர் இருந்த ஒரே அந்த சொல்லுமே அந்த போட்டோ மாதிரி உருவமாக, மேலும் மறைமுகமாக சூக்ஷ்ம வடிவிலும் அடிக்கடி வழிபாடு செய்த அற்புதமான அம்பிகையே கும்பகோணம் நந்திவனம் மருதாநல்லூர் இங்கே அருள்பாலிக்கும் ஸ்ரீ அத்வைத நாயகி. மிக மிக அத்வைதம் சத்தியம் சொல், அத்வைதம் துவைதம் வசிஷ்டாத்வைதம் என்று சொல்வாரே ஆதிசங்கர் பகவத்பாதால் சொன்னது அத்வைதம். இந்த அத்வைத நாயகி ஆதிசங்கர பகவத்பாதால் அற்புதமாக பூஜித்து வழிபட்ட அற்புதமான அம்பாள். நீங்களும் இங்கே இன்றும் போய் சென்று பார்த்து அந்த அம்பிகையை குறைந்தது தினமும் இருபத்தி நாலு நிமிடம் பார்த்து ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள நீங்கள் சக்தியை அடைந்து விடலாம். பக்தி மார்க்கத்திற்கு நல்வழி உடனே காட்டுகின்ற அத்வைத நாயகி. மேலும் மாயவரம் காவேரி தீர்த்தத்திலே உலக பிரசித்தி பெற்ற ரிஷப படித்துறை, அந்த காவேரியில் பார்த்தீங்கன்னா ஒரு நந்தி இருக்கும், இதெல்லாம் பால் குடிப்பாங்க, கட கடமுகம் முடவன் முழுக்கெல்லாம் குளிப்பாங்க. அந்த உலக பிரசித்தி பெற்ற இந்த ரிஷப படித்துறையிலே ஆடி மாதம் கிருஷ்ணபக்ஷம் திருதியை திதியிலே அபிஜித் முகூர்த்த நேரத்திலே கபால மோட்சம் பெற்றுவிட்டார். கபால மோட்சம்னா அந்த பிராணனானது நீரா சகசரஹாரம் என்று சொல்லுகின்ற யோகத்திலே அப்படியே அது விரிந்து கபால மோட்சமாகி தன்னுடைய என்ன பயணமோ அந்த இறைவனிடம் சென்றார். இப்படி திருக்கணித முறைப்படி விசுவாவசு வருஷம் ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை தேய்பிறை கிருஷ்ணபட்சம் திருதியை அன்று ஸ்ரீ வாசுதேவ பிரம்மம் முக்தி அடைந்த நாள் நமக்கு நாளைக்கு வருகிறது. இந்த தேதியூரிலே ரிஷப படித்துறை தக்க அனுமதி அனுமதி பெற்று ஆராதனை பூஜைகள் புனஸ்காரங்கள் தான தர்மங்களுடன் இந்த பூஜைகளை நடத்தி குரு அருள் பெற்று நீங்கள் நன்றாக வாழ முயற்சி செய்யுங்கள். இது நாளைக்கு விட்டாச்சுன்னா அடுத்த வருஷம் எப்படி வரும் தெரியாது. இதை பலருக்கும் எடுத்து சொல்லுங்கள், அந்த புண்ணியம் வரும். இப்படி அரிய அற்புதமான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது நாம் பயன்படுத்த தவறக்கூடாது. எதையும் முயற்சி செய்கிறேன் என்று தவறி விடாதீர்கள். எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்யும் பொழுது வெற்றி உங்களுக்கு நிச்சயம். நமது ஞானப்பத்திர கிரந்தத்தை தமிழாக்கம் செய்து அகஸ்திய விஜயமாக புனிதமான ஆன்மீக இதழில் அதை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டே வருகிறோம். விவரங்களுக்கு nine four double eight seven six five six zero four nine four double eight seven six five six zero four. நமது ஆசிரம் அடியார் திரு வெங்கடகிருஷ்ணனிடம் இந்த விளக்கங்களை கொடுத்துள்ளோம். கேட்டு உடனடியாக செய்யுங்கள். அம்பிகையை நேரடியாக கொண்டாடுங்கள். சக்தி இல்லை என்றால் சிவன் இல்லை என்றோமே, அந்த சக்தி உங்கள் உடம்பு உடல் முழுவதும், மனம் முழுவதும், எண்ணம் முழுவதும், செயல் முழுவதும் அந்த சக்தி ரூபம் வந்துவிடும். இப்படி ரெண்டாவது பெரிய பிரச்சனை என்ன? எங்கே பார்த்தாலும் விபத்து, மரண பயம், மரண பயம், மரண பயம். இது அதிகரித்து கொண்டே போகிறது. அது அதிகரிக்கக்கூடாது. அதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். அதான் யம பயம் தீருவதற்கு சிறப்பான கிரிவலம், திரு அண்ணாமலை கிரிவலம் வருகின்ற நல்ல நாள் நாளைக்கு பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை. இன்னைக்கும் பல கோடி கோடான கோடி சித்தர்கள், மகா மகான்கள், யோகியர்கள் தினம் தினமே எந்த நேரத்திலும் twenty four hours into seven சொல்கிறமே கிரிவலம் செய்து கொண்டே தான் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அற்புதமான புண்ணிய பூமி தான் திரு அண்ணாமலை. நவகிரகங்களின் பெயர்ச்சி நம்ம பார்க்குறோமே, எல்லாரும் ராகு பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி அப்படின்று. ஆனால் நவகிரகங்கள் அத்தனையும் பெயர்ச்சி கொண்டு வருகின்றது. வக்ரகதி இப்பொழுது பார்த்தால் சனீஸ்வர பகவான், புதன் எல்லாம் வக்ரகதி பெற்று எல்லோருக்கும் புத்தி கலங்கி போய் நிற்கிறோம். உலகமே எதை செய்யறது, எதை போகிறது, தடுமாற்றம். இந்த மாதிரி வக்ரகதி காலத்திலே அதுவும் நாளைக்கு நிவர்த்தி ஆகின்ற ஒரு அற்புதமான காலத்தை நீங்கள் தயவு செய்து எல்லோரும் செய்யுங்கள். எல்லோருக்கும் சொல்லுங்கள், நல்ல நாள். இப்படி போன்ற நல்ல ஒரு காலம். இந்த ஒன்று ஒன்றுக்கும் சிறந்த வழிபாடுகள் நிறைய இருக்குது. அதுதான் இந்த புத கிரக வக்ரக நிவர்த்தி நாட்களிலே திரு அண்ணாமலையிலே ஸ்ரீ லக்ஷண விநாயகர் பாருங்கோ. விநாயகரில் பல, இதை ஒரு குருவிடம் கேட்டுக்கொள்ளுங்கள். ஸ்ரீ லக்ஷண விநாயகரை தரிசித்து பிரார்த்தனை செய்து கொண்டு கிரிவலம் தொடர்ந்து தொடர்ந்து வாங்கோ. இது ஜென்ம சாப நிவர்த்தி. இந்த ஜென்மத்திலே ஏற்பட்ட பல கோடி சாபத்துக்கு நல்ல நிவர்த்தி லிங்கமாகிய யமலிங்கம், இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், மூன்றாவது யமலிங்கம். அந்த லிங்கத்திற்கு நேராக யம தீர்த்தம் இருக்கிறது, அதை தரிசனம் செய்யுங்கள். மேலும் யம தர்மராஜா அந்த லிங்கத்திற்கு கங்கை, காவிரி இப்படிப்பட்ட தீர்த்தத்தை இன்றே சேகரித்துக் கொள்ளுங்கள். அந்த யம தர்மராஜ லிங்கத்திற்கு நன்றாக அபிஷேகம் செய்து பால் அபிஷேகம் செய்யலாம், பன்னீர் அபிஷேகம் செய்யலாம். வாசனையான மல்லிகை மற்றும் வில்வத்தால் அர்ச்சனை ஆராதனை செய்து யமகண்ட நேரத்திலே நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி தெற்கு பார்த்து ஏற்றுவதும் நல்லது, அந்த சுவாமியை பார்த்து ஏற்றுவதும் நல்லது. திரு அண்ணாமலை பார்த்தும் நிறைய பெரிய அகல் விளக்கிலே நல்லெண்ணெய் ஊற்றி அகண்ட தீபமாக ஏற்றுங்கள். ஐந்தாவது, இந்த தாமரை இலையிலே நீங்கள் எள்ளோரை என்கின்ற எள்ளு சாதம், எள் அன்னம், எள்ளு மிட்டாய் என்கின்ற எள் உருண்டை தானம் செய்து உரிய முறையிலே வல்லமா கிரிவலத்தை நிறைவு செய்ய வேண்டும். அல்பாயுசுல போறானே சொல்லுவாங்க சில பேர், ஆமாம் அல்பாயுசுல போயிடுவாங்க. இப்படி சாபம் கொடுத்தவர்களுக்கும் நிவர் நிவர்த்தி கிடைக்கும். அந்த மாதிரி சாபம் ஏற்பட்டவர்களுக்கும் ஒரு நல்வழி கிடைத்து சாபம் தீரும். அதையும் நமது அகஸ்திய வைத்தியர் கொடுத்துருக்கோம். கிரிவலம் முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது பிறருடைய வாழ்வை குலைத்தவர்கள், கணவன் மனைவியை ஏதோ ஒன்று மூட்டி கொடுத்து பிரித்தவர்கள், சாதுவான பிராணிகளை ஹிம்ச ஹிம்சம் பண்ணி தொந்தரவு பண்ணி அந்த பிராணிகளுடைய சாபம் வாங்கியவர்கள். நான்கு, பெற்றோர்கள் முதியோர்களுக்கு அவர்களுடைய முதிய வயதிலும் சரீர சேவை செய்யாமல் அவர்களை அம்போ என்று விட்டுவிட்டவர்கள். உணவுப் பொருட்களிலே சுகாதாரத்தை கெடுக்கும் பொருள்களை கலப்படம் செய்து வியாபாரம் செய்தவர்கள், அதற்கு உறுதுணையாக இருந்தவர்கள், பார்த்தவர்கள், வேடிக்கை பார்த்தவர்கள், அலட்சியமாக நாம் பெரிய ஆள் என்று என்ன சொல்லுவாங்க, அலட்சியம், அசிரத்தைன்னு தமிழில் சொல்லுவோம். அப்படி மருத்துவத்துறையிலே அறுவை சிகிச்சை, ஆ இது என்ன பெரிய இது, நான் செஞ்சிருவேன், என்னால் முடியும் ஆப்ரேஷன், அப்படி அசிரத்தையாக அறுவை சிகிச்சை செய்த மருத்துவர்கள். ஏழு, மிருகங்களை ஆடு மாடு கோழி கொக்கு பசு யானை போட்டு வதைப்பாங்க, அந்த அந்த மாதிரி அப்படிப்பட்டவர்கள். நீங்களெல்லாம் தங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு யார்ட்டும் சொல்ல வேண்டாம், மனசுக்குள்ள நினைச்சுக்கோ, பொருள் பொருளை கொடுத்து அவர்களுக்கு சரீர சேவை செய்வதால் இந்த பலன்களை நீங்கள் அதிகமாக சேர்த்து சேர்த்து பெறலாம். திருக்கணித முறைப்படி நடப்பு விசுவாவசு வருஷம் ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை ஒரு மணி மதியம் ஒரு மணி ஒரு நிமிஷத்துக்கு புத கிரகம் வக்ரமாகி சந்தோஷத்தை கொடுக்க இருக்கின்றார். ஆட்சியில் பெரிய மாற்றம், பெரிய அதிகாரியாக இருப்பான், அவனுக்கு அதிக ஒரு ப்ரமோஷன் கிடைக்க போகின்றது. பயிற்சிகளில் ட்ரைனிங் சென்டரில் ஒரு பெரிய முன்னேற்றம், ஏதோ கற்பிப்பார்கள், கற்றுக்கொள்வார்கள், பயிற்சியாளர்கள் இருப்பார்கள். மிக விரைவில் தேர்ச்சி பெற்று உலகம் புகழும் ஒரு நிலையில் மாணவன் முதல் பெரியவர்கள் வரை ஒரு உயர்ந்த நிலையில் வர அற்புதமான நாள் நாளைக்கு மத்தியானம் ஒரு மணி ஒரு நிமிடத்திற்கு புத கிரகம் வக்ர நிவர்த்தி ஆகின்றது. கவலைப்பட வேண்டாம், அரிய சந்தர்ப்பங்களை எல்லாம் நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதை பலருக்கும் எடுத்து சொல்லுங்க, அது ஒரு பெரிய புண்ணியம் தானே. ஒன்றுமே தெரியாதவன் ஜோசியம் சொல்கிறான் ஐயா, ஆர்வம் சொல்கிறான். நீங்கள் இதை அப்படியே சொல்லுங்க.
எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்யும்போது ஐயா பல பல கோடி பலன்கள் அதிகமாகிக் கொண்டே போகும். முக்கிய குறிப்பு என்ன? நீங்கள் செய்த தானம் தர்மம் இவைகளெல்லாம் உங்களுக்கு யார் குருவோ, நீங்கள் யாரை குருவை குருவாக நினைத்து வழிபடுகின்றோ அவருக்கு அர்ப்பணம் செய்து தண்ணீரை விடுங்கள். மேலும் இது சம்பந்தமான விளக்கங்கள் இப்பே இப்பொழுதே பெற்று நீங்கள் நல்வாழ்க்கை வாழ வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். செய்வினை, பில்லி, சூனியம், ஆபிசாரம், பிரயோகம், ஸ்தம்பனம், மோகனம், உச்சாடனம், வித்வேஷனம். சில பேருக்கு வாய் கட்டி போடுவாங்க. நாய்க்கு ஒரு மந்திரம் இருந்தது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. அந்த நாய் குலைக்காமல் இருப்பதற்கு, அந்த தெருவில் நடமாடுவதற்கு, ஏன் களவாடுவதற்கு நாயை வாயை கட்டி போடுவார்கள். அதுபோல் மனிதன் வாயை கட்டுகின்ற பாவிகளும் இன்றும் இருக்கின்றார்கள். அவர்களிடமிருந்து நாம் விடுதலை பெறுவதற்கு ஒரு சர்க்குருவை நாடுங்கள். எத்தனையோ ரகசியங்கள் கடவுள் கருணையிலே இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறான். அதை வைத்து நம்ம தீர்க்கமான சிந்தனை முடிவு எடுக்கும் பொழுது நம்மை விட்டு சென்ற பொருள்கள், நம்முடைய நியாயமான சொத்துக்கள் உடனடியாக வர வழி செய்யும் நல்ல நாள். திருவண்ணாமலைக்கு என்னால் போக முடியல சாமி, எனக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லை, உடம்புல தெம்பு இல்லை. கவலைப்படாதீங்க. ஆலங்குடி அருகிலே நரிக்குடி என்கின்ற யமனேஸ்வரர் யமனேஸ்வரியை வணங்கி சிறு மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணுங்க. திருப்பைஞ்சலி இங்கேயும் தர்மராஜர் குடும்பத்துடன் இருக்கின்றார். ஸ்ரீவாஞ்சியத்திலே, அதாவது திருவாரூர் அருகிலே ஸ்ரீவாஞ்சியம், மாயவரத்துக்கிட்ட ஸ்ரீவாஞ்சியம், அங்கேயும் யம தர்மராஜர் இருக்கின்றார். இப்படி தர்மராஜரை வணங்கி ஏன் திருவண்ணாமலையிலே அம்பாளுடைய சன்னதியிலே சித்திரகுப்தன் தர்மராஜன் அவரை தரிசனம் பண்ணலாம். முடியலே முடியலே என்று விட்டு விடாதீர்கள். நாளைக்கு நீங்கள் செய்கிற ஒரு காரியம்தான் இதுவரை நடந்து நம்மை நம்ப வச்சு கழுத்து அறுத்திருப்பாங்க. யாரு? நீங்கள் நன்றாக நினைத்து பாருங்கள். எதிரி வெளியிலிருந்து வரமாட்டான், உங்களுடன் தொடர்ந்து உங்கள் வீட்டுக்குள்ளேயோ உங்களுடன் நடமாடி உங்களுடன் பழகி உங்களையே கவுத்திருப்பான். அது எப்படி வேண்டுமானாலும் இருக்கும். எதிரி எதிரில் இல்லை என்று நினைக்காதீர்கள். எதிரி அருகில் இருப்பான். உண்மையான நண்பன் வெளியிலிருந்து வேடிக்கை பார்ப்பான். ஆகையினால நீங்கள் கடவுளை நம்புங்கள், குரு சொல்வதை நம்புங்கள், நல்ல தாய் தந்தையரை போற்றி நீங்கள் காப்பாற்றுங்க. வெற்றி நிச்சயம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா.